சென்னிமலை டு காங்கேயம் ரோட்லேங்க, சென்னிமலையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் LBP பாசன வசதியோடு விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. சென்னிமலை டு காங்கேயம் ரோட்டில் சென்னிமலை டவுன்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. காங்கேயத்துலேருந்து வந்தீங்கனாலும் திட்டுப்பாறைக்கிட்ட வந்து நம்ம கட் பண்ணிக்கலாமுங்க. இதோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. தற்சமயம் இதில் வந்து பவானி நெல் வச்சுருக்காருங்க. இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாளில் அறுவடை சீசன் வந்துருமுங்க. இந்த ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்லேங்க இருபது தென்னை மரம் இருக்குதுங்க. வரப்போகிறோம். இந்த ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுக்குங்க தனிப்பட்ட முறையில் ஒரு கிணறுங்க. இது வந்து தனி கிணறுங்க. இந்த ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு மட்டும் பாத்தியப்பட்ட கிணறுங்க. இந்த கிணத்துக்கு சர்வீஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பியில் சோலார் இருக்குதுங்க. சோலார் மூலியமாக தான் இந்த மோட்ரு வந்து ரன் ஆகுதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகளும் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க. இந்த லேண்டுக்கு வந்துங்க LBP வாய்க்கால் பாசன வசதியும் உண்டுங்க. வாய்க்காலில் தண்ணி வந்ததுன்னா முறைப்படி இதுக்கு தண்ணியும் வந்துருங்க. வாய்க்கால் பாசனம், அதாவது பவானி சாகர் வாய்க்கால் பாசனம் உள்ள ஏரியாங்க. இப்போ வந்து இருபது தென்னை மரம் மட்டும் வரப்பில் இருக்குதுங்க. நீங்கள் வேணால் ஃபுல்லாகவே தென்னம்புள்ள போட்டு விட்றதுனாலும் விட்டுறலாமுங்க. இல்லை எல்பிபியில் தண்ணி வரும்போது நெல் வைக்கிறதுனாலும் வைக்கலாமுங்க. நெல் விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாமுங்க. இல்லை நம்ம அதெல்லாம் சிரமம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல்லாகவே தென்னம்புள்ள போட்டு விட்டாலும் தோப்பாயிக்குங்க. LBP ஏரியாங்கிறதுனால தண்ணி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே தாட்டுங்க. இதுக்கு தடம் வசதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு வந்து இருபத்தஞ்சு அடி அகல மண் தடங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஒரு தனி கிணறுங்க, மூணு ஹெச்பி சோலாருங்க, இருபது தென்னை மரங்க. தற்போது நெல் வச்சுருக்காருங்க. விலை சற்று அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காருங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.